டேய் கண்ணா லியோ, அப்படியே ஒரு நிமிஷம் நில்லுங்க. இங்க பாருங்க, நான் உங்களை எப்போ வர சொன்னேன், எப்போ வந்திருக்கீங்க? எல்லாரும் கிஃப்ட்டை வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. நமக்கு என்ன கிஃப்ட் இருக்கோ தெரியல. சரி, நீங்களாவது வந்துட்டீங்கன்னா எங்கடா யோகி காணோம்?
யோகி வந்துட்டேன்.
இவன் வரதே லேட்டு, இதில் வேற யோகி வந்துட்டேன்னு சொல்லி வேற பாட்டு பாடுறியா? சீக்கிரம் வாங்க, நம்ம கேம் விளையாடலாம். முதல்ல சைக்கிள் எல்லாம் நிறுத்திட்டு வாங்கடா. டேய் யோகி, நீ நானும் ஒரு டீமா சேர்ந்து விளையாடலாமாடா?
ஐயோ சாமி, ஆளை உடுப்பா, உன் கூட எல்லாம் என்னால விளையாட முடியாது.
டேய் பசங்களா, இங்க பாருங்க, ஒரு டீம்ல ரெண்டு பேரு. ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து எவ்வளவுனா ஹண்ட்ரட் ருபி. ஒருத்தங்க விளையாடணும்னா நூறு ரூபாய் கட்டிட்டு தான் நீங்க உள்ளார வந்து விளையாட முடியும். ஓகேவா? யார் யார் ரெண்டு பேர் விளையாடுறீங்கன்னு சொல்லி சேர்ந்துட்டு எனக்கு வந்து ஹண்ட்ரட் ருபி கட்டுங்க.
மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ஈஸி தான். இங்கே இருக்கிற பால்ஸ்லாம் அதில் நம்ம போடணும் பேஸ்கெட்டில். அந்த பேஸ்கெட் கீழே வந்து எத்தனை பால்ஸ் நிற்கிதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம gift தருவேன். ஒவ்வொரு பாலுக்கும் ஒரு வேல்யூ இருக்குது, ஓகேவா? இப்போ குஷியும் மீனும் சேர்ந்து விளாடுறாங்க. ஃபிஃப்டி ஸ்கோர் பாலே நின்றுச்சு. அடுத்தது ஒவ்வொரு பாலுக்கு டென் டென் ஸ்கோரு. மீதி எதுவுமே விழலை. ஃபஸ்ட்டு ரெண்டு போயிடுச்சு. இப்போ என்ன மூணு தான் இருக்குது. மூணு பாலையுமே மிஸ் பண்ணிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரியே மூணு பாலையும் மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே பசங்களா, நீங்கள் ஒரு பால் பெரிய பால் போட்டதுனால அதோட ஸ்கோர் வந்து ஃபிஃப்டி. உனக்கு என்ன gift வேணுமோ அதை எடுத்துக்குங்க.
இப்போ வந்து நான் கிளே, வயலின் இதெல்லாம் வச்சிருக்கோம். இப்போ நீங்க என்ன செலக்ட் பண்றீங்க? ஓ கிளேவா? ஓகே, நல்ல gift தான் செலக்ட் பண்ணிருக்கீங்க. அந்த கிளேவோட மதிப்பே ஒன் ஃபிஃப்டிக்கு மேல இருக்கும். சரி, நீங்க ஹண்ட்ரட் ருபி கொடுத்து ஒன் ஃபிஃப்டி எடுத்துக்கிட்டீங்க. மீனும் குஷியும் ஃபர்ஸ்ட் வின் பண்ணிட்டாங்க. இந்தாங்க கிளே. அடுத்தது யார் வரீங்க?
அண்ணா அண்ணா நானும் யோகியும் சேர்ந்து விளையாடுறாங்கண்ணா.
ஓகே தம்பி, நீங்கள் யார் வேணாலும் விளையாடுங்க. எனக்கு ஏதோ சின்ன gift வாங்கிட்டீங்கன்னா அது வரைக்கும் எனக்கு லாபம்ப்பா.
ஏய் என்னடா போட்ட ஃபர்ஸ்ட் பாலே அங்க நின்றுச்சு. செகண்ட் போடுறா. ஏய் போட்டோன்னு கீழே வந்துருச்சு. வரிசை எல்லாத்தையுமே போடுடா. நமக்கு டூ பால்ஸ் நின்றுச்சுடா. எப்படியும் நம்ம எல்லா பால்ஸையும் போட்டுருணும். ஏய் இன்னும் டூ பால் தான் இருக்கு, அதையும் போட்டுட்டு ஜெயிச்சிடலாம்டா. சீக்கிரம் போடுடா யோகி, நீ போடுறா.
லியோ, மீதி ரெண்டு பாலும் நான் போடுறேன்டா. எப்படியோ போட்ட மாதிரியே ரெண்டு பாலும் உள்ளேயே நின்றுச்சு. ஓய் சூப்பரா, நம்ம நாலு பால் நிக்க வச்சிருக்கோம். ஓகே, மொத்தம் எத்தனைடா டோட்டலே? ஃபிஃப்டி பால்ஸும் போட்டுட்டேன்டா. ஃபிஃப்டி ஸ்கோரு, மீதி டென் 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 எயிட்டிடா. எப்படியோ பரவாயில்ல, நம்ம எயிட்டி வாங்கிட்டோம்.
நம்ம தானே இருக்கிறதுலே ஹை ஸ்கோர் எயிட்டி வாங்கியிருக்கோம்டா. பேசாம நம்ம பெரிய கிஃப்டா எடுத்துக்கலாம். டேய் எனக்கு வயலின்னா ரொம்ப பிடிக்கும்.
வயலின் வாங்கிக்கலாம். ஓகே, நீ சொன்ன மாதிரி இந்த தம்பி உங்க ரெண்டு பேத்துக்கும் வயலின் gift தந்திருக்கேன். இருக்கிறதுல இதுதான் காஸ்ட்லியான gift. நீங்க நினைச்ச மாதிரியே வயலின் வாங்கிட்டீங்க. ஓகே வாங்க, நெக்ஸ்ட் டீம் யார் விளையாட போறீங்க?
டேய் சூப்பர்டா யோகி. டேய் யோகி, நீயும் லியோவும் சேர்ந்து வயலின் வாங்கிட்டீங்கடா சொன்ன மாதிரியே. சூப்பர்டா. இந்த வயலினை வச்சு லீவ்ல ஃபுல்லாக பாட்டு தான், என்ஜாய் தான். ஓகே, ஒரு வாசிச்சு பார்க்கலாம். சூப்பராக இருக்குடா வாசிக்கவே, பயங்கர சாஃப்டாக நல்லா இருக்குடா. குவாலிட்டியாகவே வாங்கியாச்சு.
அப்பா இந்த முறை எப்படியாவது டயானா கிட்ட பேசி பழகிற வேண்டியதான். நல்லா டயானாக்கு பிடிச்ச மாதிரி போட்டு அவளை இம்ப்ரெஸ் பண்ணிட்டு அவளுக்கு பிடிச்ச டெய்ரி மில்க் வாங்கி கொடுத்துடலாம். அதுதான் நம்ம பிளான் இன்னைக்கு.
நீங்க எதிர்பார்த்த மாதிரியே டூ பால்ஸ் தான் விழுந்திருக்கு. அதோட ஸ்கோர் டுவெண்ட்டி தான். நீங்க டெய்ரி மில்க் மட்டும் தான் அதுல வாங்க முடியும்.
இதை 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 தான் நான் எதிர்பார்த்தேன். அது போதும். நான் அந்த டெய்ரி மில்க்கு. டயானாக்கு டெய்ரி மில்க்னா ரொம்ப பிடிக்குமா. இந்த டயானா, உனக்காக கஷ்டப்பட்டு நான் டெய்ரி மில்க் வாங்கினேன்.
Thank you very much Kanna.
ஐயோ, எல்லாரும் விளையாடி முடிச்சிட்டாங்களே, நாம என்ன செய்யறதுன்னு தெரியலையே. கடைசியா அந்த டிமோன் கூட தான் சேர்ந்து விளையாடணும் போல. ஓகே டிமோன், வா, நான் நீ சேர்ந்து விளையாடலாம். என்ன பண்றது?
எல்லா பலியும் ஒண்ணு ஒண்ணா போட்டா லேட் ஆகும். எல்லா பலியும் நானே போட்டு எப்படி வின் பண்றேன்னு பாக்குறியப்ப?
டேய் டேய், பொறுமையா போடுறா. உன் கூட சேர்ந்து விளையாண்டவே கண்டிப்பா தோத்துருவேன்னு தெரியும். அதே மாதிரி என்னை தோக்க வச்சுட்டப்போ. அண்ணா அண்ணா, நான் தோத்துட்டேன்னா இருந்தாலும் எனக்கு ஏதாவது gift தர முடியுமாண்ணா? ஹண்ட்ரட் ருபி கட்டியிருக்கேன். எங்க அம்மா வீட்டில் போனா திட்டுவாங்க.
ஹே பாப்பா, வின் பண்ணா மட்டும்தான் gift. ஆனா நீ கெஞ்சி கேக்குறதுனால உனக்கு ஒரு டெக்கரேஷன் கலர் பேப்பர் தரேன். இந்த அவ்வளவுதான்.
நெக்ஸ்ட் யாரு? நாம தானா? டேய் மாயா, நானும் நீயும் சேர்ந்து விளையாட வேண்டாம். ஒருவேளை நம்ம தோத்துட்டோம்னா நமக்கு ஹண்ட்ரட் ருபி லாஸ் ஆயிடும். பேசாம நம்ம ஹண்ட்ரட் வச்சுட்டு ஏதாவது கடையில சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடலாம் மாயா. சூப்பர் சாயா, இதே தான் நானே எதிர்பார்த்தேன்.
அண்ணா, எங்களுக்கு எந்த கிஃப்ட்டும் வேண்டாங்கண்ணா. ஆனால் சும்மா நாங்க போட்டு விளையாடி பாக்குறோம்னா அது காசு தேவையில்லை தானே?
சரி, ஆசையா கேக்குறீங்க, ஒரு டைம் போட்டு விளையாடிட்டு அவ எதையும் உடைச்சிடாம அமைதியா கிளம்புங்க.
அப்படியே சேனலுக்கு மறக்காம சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குட்டீஸ்.